பலாப்பழத்திலிருந்து கிடைக்கக்கூடிய palakkottai பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த பலாக்கொட்டையில ஏராளமான கரையாத நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது. இது எல்லாமே நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, உடலோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. palakkottai ஜீரண ஆற்றலை அதிகரிக்குது. பலாப்பழக்கொட்டையில ஏராளமான நார்ச்சத்துக்கள் காணப்படுது. குறிப்பா இதுல கரையாத நார்ச்சத்துக்கள் அதிகம். இந்த கரையாத நார்ச்சத்துக்கள் ஜீரண ஆற்றலை மேம்படுத்தி குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. அதுலயும் வேக வைத்த பலாக்கொட்டையை சாப்பிட்டு வரும் பொழுது மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். கண் பார்வையை மேம்படுத்தும் palakkottai. பலாக்கொட்டையில் அதிகமா வைட்டமின் ஏ காணப்படுது. இந்த வைட்டமின் ஏ கண் பார்வை திறனை மேம்படுத்த உதவுது. கண்களின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் உதவுது. கண்புரை நோய்கள் ஏற்படாமல் இருக்க palakkottai உதவுது. இரத்தம் உறைதலை தடுக்க palakkottai உதவுது. பலாக்கொட்டையில் இருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த வைட்டமின்கள் மற்றும் மெக்னீசியம் இரத்த ஓட்டத்தை சீரா வைத்திருக்க உதவுது. பலாக்கொட்டையில் இருக்கக்கூடிய என்சைம்கள் இரத்த உறைதலை தடுத்து மாரடைப்பு உள்ளிட்ட ஆபத்துகள் வராம தடுக்குது. பலாக்கொட்டையில் அதிகப்படியான இரும்பு சத்தும் மினரல்களும் காணப்படுது. இது பிறப்புறுப்புகளின் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஆர்வத்தை தூண்டும் தன்மை கொண்டது. சரும சுருக்கங்கள் ஏற்படாம போக்குது palakkottai. பலாக்கொட்டையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்துல குழி விழுவது, நுண்ணிய கோடுகள் விழுவது, சுருக்கங்கள் ஏற்படாமல் தடுக்க உதவி செய்யுது. சரும சுருக்கங்களை தடுப்பதால சருமம் பொலிவாவும் பளபளப்பாவும் மாறுது. வயதான தோற்றம் ஏற்படுவதை தடுத்து இளமையை வைத்திருக்க உதவுது. முடி வளர்ச்சியை தூண்டுது palakkottai. பலாக்கொட்டையில புரதங்களும் வைட்டமின் ஏவும் காணப்படுது. இதை இரண்டுமே உச்சந்தலையில இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்து வேர்க்கால்களை பலப்படுத்துது. இதனால முடி உதிர்தல் குறைந்து முடி வளர்ச்சியை தூண்ட உதவுது. பலாக்கொட்டையில நார்ச்சத்து, கரோட்டினாய்டுகள், ஃபீனாலிக் அமிலம், பிளேவனாய்டுகள் போன்ற ஆக்சிஜனேற்றிகள் காணப்படுது. அதனால பலாக்கொட்டையை தொடர்ந்து சாப்பிட்டு வருவது கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க உதவுது. இதய நோய்கள் வராம தடுக்க உதவுது. அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய பலாக்கொட்டையை தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.